தமிழ்நாட்டின் அழகிய சுற்றுலாத்தலங்களில் ஒன்றான Manjolai, இயற்கை எழிலின் மடியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் சிகரங்களில் அமைந்திருக்கும் ஓரிடம். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் Manjolai, கடல் மட்டத்திலிருந்து 1000 முதல் 1500 மீட்டர் உயரத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பச்சை பசேல் என்று தோன்றும் தேயிலை தோட்டங்கள், குளிர்ந்த காற்று, மலைகளின் இடையே பஸ் சர்பென்டைன் வளைந்து செல்லும் சாலைகள் என இயற்கை அழகால் சூழப்பட்ட இடம் Manjolai. இங்குள்ள தேயிலைத் தோட்டங்களில் உற்பத்தி செய்யப்படும் தேநீர் அதன் தனித்துவமான சுவைக்காகவும் மணத்திற்காகவும் புகழ் பெற்றது. மாஞ்சோலையில் சுற்றித்திரிய பல இடங்கள் உள்ளன. இயற்கை எழில் கொஞ்சும் குதிரைவெட்டி பார்வை தளம், பரவசப்படுத்தும் அகத்தியர் அருவி, வனத்தின் அமைதியை உணர்த்தும் மணிமுத்தாறு அணை என இயற்கை ஆர்வலர்களுக்கு ஏற்ற இடங்கள் ஏராளம் உள்ளன. பசுமையான காடுகளாலும் விலங்கினங்களாலும் சூழப்பட்ட கலக்காடு முந்தாந்துறை புலி சரணாலயம் மாஞ்சோலைக்கு அருகில் அமைந்துள்ளது. வரலாற்று ஆர்வலர்கள் சிங்கம்பட்டி ஜமீன் மாளிகையையும் பார்க்கலாம். கலக்காடு முந்தாந்துறை புலி சரணாலயம், விலங்குகள் மற்றும் தாவரங்கள் நிறைந்த இந்த சரணாலயம் மாஞ்சோலையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு புலிகள், யானைகள், மான்கள், கடமான், கருடன் உள்ளிட்ட பல்வேறு விலங்கினங்களை காணலாம். பறவை ஆர்வலர்களுக்கு சொர்க்கமாக திகழும் இங்கு 25 0க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் காணப்படுகின்றன. சிங்கம்பட்டி ஜமீன் மாளிகை, பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் கட்டப்பட்ட இந்த மாளிகை அழகிய கட்டிடக்கலை வேலைப்பாடுகளுக்கும் வரலாற்று சிறப்புக்கும் பெயர் பெற்றது. மாஞ்சோலையிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த மாளிகையை சுற்றி பார்த்து வரலாம். எனவே இயற்கை அழகை ரசிப்பதற்கும் சாகச நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் வரலாற்றை அறிந்து கொள்வதற்கும் ஏற்ற இடமாக Manjolai உள்ளது. குளிர்ச்சியான இதமான காலநிலை அனுபவிக்க விரும்பினால் நவம்பர் முதல் மார்ச் மாதம் வரையிலான குளிர்காலமும், இயற்கை காட்சிகளை ரசிக்க விரும்பினால் ஜூன் முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான மான்சூன் காலமும் ஏற்றதாக இருக்கும். மாஞ்சோலையில் தங்கும் வசதிகள் குறைவாக இருப்பதால் முன்பே திட்டமிட்டு அறை முன்பதிவு செய்து கொள்வது நல்லது. மேலும் மாஞ்சோலைக்கு செல்ல விரும்புபவர்கள் அருகில் உள்ள குற்றாலம் அல்லது செங்கோட்டையில் தங்கிக் கொண்டு மாஞ்சோலைக்கு ஒரு நாள் சுற்றுலா செல்லலாம். எனவே இயற்கை எழிலையும் அமைதியையும் ரசிக்க விரும்பினால் மாஞ்சோலைக்கு ஒரு பயணத்தை திட்டமிடுங்கள். பசுமைச் சூழலில் மறந்தும் போன நினைவுகளை மீட்டெடுத்து மனம் மகிழ்ச்சியுடன் திரும்புவீர்கள் என்பது நிச்சயம்.